ஹாய், இன்றைக்கி நம்ம MOTICHOOR LADDU செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடல மாவு வந்து இந்த க இந்த கப்பால், இது சின்ன கப் தான், இந்த கப்பால் முக்கால் கப்பு வந்து கடல மாவு எடுத்திருக்கேன். கடல மாவு இப்போ நல்லா சலிச்சுட்டு இதில் போட்டிருக்கேன். ஒரு க முக்கால் கப் கடல மாவு, FOOD கலர் FOOD கலர் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச், ரொம்ப கம்மியாக டேஸ்ட்டுக்காக இவ்வளோ போதும் உப்பு. ஒரு பிஞ்ச் உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் ஸ்வீட் வந்து கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி இப்போ அது சேர்த்துடலாம். தண்ணி வந்து பா கம்மி கம்மியாக ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தபடி ஊற்றிக்கலாம். எடுத்தோடனே நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா ரொம்ப தண்ணியாக போயிடும், அப்புறம் லட்டு சரியாக வராது. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம இந்த திட்டத்தில் தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. இப்படி எடுத்தால் இந்த மாதிரி வரணும். இந்த திட்டத்தில் போதும். அடுத்தது நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா இல்லாட்டி பேக்கிங் பவுடர் உங்கள்கிட்ட எது இருக்கோ அது சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு, அது இருக்கட்டும். அடுத்தது ஒரு கடாயில் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ரொம்ப அதிகமாக ஊற்றாதீங்க, பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு கம்மியாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கடல மாவை வந்து இதில் பூந்தியாக இப்போ போட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, நம்ம இப்போ பூந்தி போட்டுடலாம். பாருங்கள், இந்த திட்டத்தில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இல்லாட்டி ரொம்ப லட்டு வந்து ரொம்ப ஹார்டாக வந்துடும். நீங்கள் பூந்தி போடுற ஜல்லடை இருக்குது இல்லைங்களா, ஜல்லடையிலையும் போடலாம். ஜல்லடை இல்லாதவங்க இந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் இப்படி கம்மியாக அந்த மாதிரி எடுத்து நம்ம, ஏன்னா மிக்சியில் தான் போட்டு நம்ம ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனாவே கொஞ்சம் கொரகொரப்பாக ஆகிடும். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஜல்லடை இல்லாதவங்க இந்த மாதிரி போட்டு பாருங்கள். ரொம்ப முருகலாக இருக்கக்கூடாது. பூந்தி வந்து ரொம்ப முருகலாக இருந்தால் ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். வேகட்டும். பாருங்கள், இப்போ வெந்துடுச்சு. ரொம்ப மொறு மொறுன்னு ஆகக்கூடாது, இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். எடுத்துடலாம். இப்போ இப்போ எடுத்துட்டு காமிக்கிறேன். எடுத்தாச்சு. இப்போ இன்னும் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவும் இந்த இதே மாதிரி நம்ம ச போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா மாவும் இப்போ நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு இப்போ ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ அரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து பூந்தி வந்து ரொம்ப பெருசு பெருசாகவும் இருக்கக்கூடாது. இந்த திட்டத்தில் இருந்தால் போதும். இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். இந்த கப்பால் தான் நான் கடல மாவு எடுத்தேன். இந்த கப்பை வந்து முக்கால் கப்பு கடல மாவு எடுத்தேன். அதுக்கு ஒரு அரை கப்புக்கு வந்து சுகர் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து சுகர் சிரப் செஞ்சிடலாம். கடை வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ச சுகரை வந்து சேர்த்துடலாம். சுகர் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிடலாம். வச்சு இப்போ தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்து சேர்த்துறாதீங்க. ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். சர்க்கரை வந்து கரைஞ்சி லேசாக பிசு பிசுன்னு இருந்தால் போதும். ஒரு கம்பி பதம் வந்து தேவையே இல்லை. இதில் வந்து திட்டமே தேவையில்லை. லேசாக கரைஞ்சி பிசு பிசுன்னு இருந்தாவே போதும். சர்க்கரை கரையட்டும். சர்க்கரை பாருங்கள், இப்போ கரைஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து ஃபுட் கலர் சேர்த்துடலாம். நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் குங்குமப்பூ வந்து நல்லா பால்லையாவது தண்ணிலையாவது நல்லா ஊற வச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். சர்க்கரையில் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை பாருங்கள், இப்போ எல்லாம் க நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து குலாப் ஜாமுன் இது மாதிரி சுகர் சிரப் செய்யக்குள்ள உடனே வந்து கெட்டியாயிடும். அதனால் வந்து ஒரு ரெண்டு சொட்டு தான், ரெண்டு சொட்டு வந்து ரெண்டு சொட்டு கூட இருக்காது, ஒரு சொட்டு தான் லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் கெட்டியாகாத இருக்கும் சுகர் சிரப் வந்து. அடுத்தது நம்ம கடல மாவு வந்து இப்போ அரை மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டு நல்லா இந்த இந்த திட்டத்தில் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். கடல மாவு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, இப்போ அதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கெட்டியாயிடும். இதில் நல்லா ஊறட்டும். பாருங்கள், எல்லாம் திட்டமாக இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட்டம் தான் இருக்கணும். அப்போ தான் இது நல்லா ஊறின பிறகு நல்லா கெட்டியாயிடும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு கொஞ்சம் நல்லா கூலான பிறகு அப்புறமா தான் நம்ம லட்டு பிடிக்கணும். பாருங்கள், இப்போ அடுப்பில் இருந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நெய் ரொம்ப சேர்க்க வேணாம், ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போவே கொஞ்சம் கெட்டியாகுது. நல்லா ஆறட்டும். நீங்கள் வேணால் நெய்யில் வந்து முந்திரி வறுத்து, முந்திரி திராட்சை வறுத்து கூட போட்டுக்கலாம். நல்லா ஆறட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப சின்னதாகவும் இல்லை, மீடியம் சைஸில் எடுத்து லட்டு பிடிச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும். இந்த சைஸில் பிடிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். லட்டு பாருங்கள், நல்லா பிடிச்சாச்சு. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. கடையில் இருக்கிற மாதிரியே இருக்குது. வாசனையுமே சரி, டேஸ்ட்டுமே சரி. நீங்களும் இந்த மாதிரி தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.